அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக.
Tamil Quran audio channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. அத்தூர் தூர்மலை, வசனங்கள் ஒன்று முதல் பத்து வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والطور
தூர் மலையின் மீது சத்தியமாக.
وكتاب مسطور في رق منشور والبيت المعمور
விரிக்கப்பட்ட மென்தோளில் எழுதப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக. பைத்துல் மஹ்மூர் மீது சத்தியமாக.
والسقف المرفوع
உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது சத்தியமாக.
والبحر المسجور.
பொங்கும் கடல் மீது சத்தியமாக.
إن عذاب ربك لواقع.
உமது இறைவனின் தண்டனை நிறைவேறியே தீரும்.
ما له من دافع.
அதை தடுப்பவர் யாரும் இல்லை.
يوم تمور السماء مورا
அந்நாளில் வானம் மிக கடுமையாக நடுங்கும்.
وتسير الجبال سيرا.
மலைகள் அடியோடு பெயர்ந்து செல்லும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக.
இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.